Friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சூப்பராக வந்து ஒரு சமையல் வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன வந்து சண்டே எல்லாருமே வந்து வெளியில் போய் என்ஜாய் பண்ணுவீங்க. நாங்கள் வந்து போன வாரம் வந்து சண்டே வந்து கோயிலுக்கு போனோம். இந்த வாரம் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறனால வந்து இன்னும் வந்து வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சண்டே வந்து என்ஜாய் பண்ணோம். ஹஸ்பண்டுக்கு வேலை இருக்கும்போது தான் அவங்க போவாங்க. அதனால வந்து நம்ம வந்து அந்த டைம் வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்து வேலை செய்ய வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையில் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சிருக்கு. அப்புறம் வந்து ஒரு பக்கம் டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து மார்னிங் டிஃபனுக்கு வந்து இட்லி வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து சிக்கனை உப்பு மிளகாய் தூள் போட்டு நான் வந்து கழுவி எடுத்துட்டு அது கூட வந்து இன்னும் வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே வந்து கொஞ்சம் பொடி பொடியாக வந்து நான் வந்து நறுக்கி அப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து இப்போ வந்து அடுப்பில் வந்து என்ன பண்ணேன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சம் என்ன மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் நான் வந்து போட்டு நல்லா வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து மண டைப்பில் வரதுக்குன்னு வரப்படுத்தி இந்த மசாலையை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஆற வச்சு இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துடும். இங்கே வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்த வந்து சிக்கன் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து அந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே போட்டு இஞ்சி எல்லாம் போட்ட சிக்கன் வந்து ஓரளவு வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த இதை அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட் வந்து அதில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வந்து அந்த பேஸ்ட் வந்து அதில் வந்து அந்த படிதக்கின வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்குனேன். என்னுடைய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இந்த மார்னிங் வந்து சிக்கன் கிரேவி இந்த மெத்தடில் வச்சு என்னோடய சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். நான் வந்து என்ன அந்த டைமில் வந்து என்னோட மனசு வந்து என்ன தோணுதோ அப்படி தான் வந்து நான் வந்து சிக்கன் கிரேவி வைப்பேன். இன்னும் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணி நான் வந்து சிக்கன் கிரேவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கம் வந்து அடுத்தது வந்து நான் வந்து ரசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து இப்போ ரெடி ஆகி கொதிச்சதை வந்து இந்த வந்து மல்லி இலை கொஞ்சம் தான் இருந்து இருந்ததை வச்சு மல்லி இலையும் அப்புறம் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் தான் இருந்து இருந்ததை வச்சு சமாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நாளைக்கு மண்டே, நாளை வந்து காய்கறி எல்லாம் வாங்கணும். அதனால வந்து இன்னும் இருந்ததை வச்சு சிக்கனுக்கு சமாளிச்சாச்சு. இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக வந்து இட்லியும் இந்த சிக்கன் கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சிக்கன் எடுத்து வேக வச்சு எடுத்துருக்கேன். இது என்னென்னா வந்து பிச்சு போட்ட வந்து சிக்கன் கிரேவி பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் அதுக்கு என்ன பண்ணேன்னா வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு போட்டு அதை வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலை பொரிஞ்சதை வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருந்து இந்த பெரிய வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகும் நறுக்கி வச்சிருந்தேன். அந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இவ்வளோ வந்து வதங்கினதை வந்து நான் வந்து இப்போ வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு தக்காளி ஆட் பண்ணி இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நான் வந்து நல்லா வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வதக்கினதை வந்து நான் வந்து சதைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அதில் மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிட்டு வந்து இதுக்கு தேவையான மசாலா வந்து நான் வந்து கரம் மசாலையும் அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மிளகாய் தூளை ஆட் பண்ணி பச்சை வாசம் போனதை வந்து நான் வந்து இப்போ வேக வச்சு எடுத்து சிக்கன் ஆறுனதை வந்து வந்து கொஞ்சம் பிச்சு பிச்சு எடுத்து வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிக்கனை போட்டு இதில் வந்து நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் வந்து என்ன பண்ணேன் நான் வந்து கொஞ்சம் வந்து நல்ல மிளகு பொடிச்சு வச்சுருந்தேன். அந்த நல்ல மிளகும் கொஞ்சம் வந்து மல்லித்தூளம் போட்டு போட்டு ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு மஞ்சள் ஆட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து இப்போ வந்து நம்ம வந்து பிச்சு போட்ட சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வந்து ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக வந்து ரசம், பிச்சு போட்ட சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.